தமிழ் மொழியியலில் தொழில்நுட்ப வளர்ச்சி, செய்கை நுண்ணறிவு என்றால் என்ன, செயற்கை நுண்ணறிவினால் கிடைக்கும் நன்மைகள், செயற்கை நுண்ணறிவினால் எமக்கு ஏற்படும் இழப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சியில் தமிழ் மொழியின் ஆளுமை, மொழி என்றால் என்ன போன்ற தலைப்புகளின் கீழ் அவருடைய ஆய்வு எடுத்துரைக்கப்பட்டது.
இது ஏதோ ஒரு துறையில் மட்டும்தான் திறன்பட்டு செயல்படக்கூடியவை. அத்துடன் இவை சொல்வதை மட்டுமே செய்யக்கூடியவை. இதற்கான உதாரணமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகம் செய்யப்பட்டு இன்று பலரால் உபயோகிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கும் ChatGPT பற்றி கூறலாம்.
ஈழப் போராட்ட வரலாற்றில் களமாடிய போராளிகளுள் படைப்பாளிகளும் பலர் உள்ளனர். இவர்களில் படைப்புகள் பன்முகத்தன்மையுடையனவாக இருந்தாலும் போராளியின் காதலி எனும் புதினம் போராட்ட கால உண்மை நிகழ்வுகளையும் உண்மை கதாபாத்திரங்களையும் உள்ளடக்கி எழுதப்பட்ட வெற்றி செல்வியின் முதல் புதினமாகும். இப்புதினத்தின் ஊடாக போராட்ட வாழ்வியலின் காதல், நட்பு, வீரம், பெண்ணியம், போர்க்கால மருத்துவ நிலை என்பனவற்றை வெளிக்கொண்டு வருவதே தன் ஆய்வின் நோக்கம் என எடுத்து வியம்பினார் திருமதி கேதீஸ்வரன் நிறைந்த செல்வி. நூலாசிரியர் பற்றிய ஒரு அறிமுகம், அத்தோடு அந்த நூலாசிரியரின் ஏனைய இலக்கிய படைப்புகள்.